ம் அது என்ன போயிட்டுருக்கு இஷ்யூ?
அதை பற்றி
பெரிய இஷ்யூ தான் போயிட்டுருக்கு. பஞ்சு மிட்டாய் மட்டும் இல்லை, ஒத்த ரூபா தரேன், தூதுவளை இலை அரைச்சி, அந்த மூணு பாட்டுமே இஷ்யூவில் தான் இருக்குது இப்போது. அது அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து இப்போ வர்ற புது இயக்குநர்களுக்கு புதுசாக திங்க் பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம் முடியல. ஒரு நல்ல ச சாங் பண்ணுறதுக்கு இப்போ இளையராஜா மாதிரியோ தேவா மாதிரியோ என்னோட சம்மந்தப்பட்டவங்க அவங்க ரெண்டு பேர் தான். இளையராஜா கிட்டத்தட்ட ஏழு எட்டு படம் பண்ணார், தேவா ஒரு ஏழு எட்டு படம் பண்ணார். அவங்க அளவுக்கு இன்றைக்கி கிரியேட்டர்ஸ் இல்லையோ அப்படின்னு தோணுது. அப்படி சொல்ல முடியாது. இவங்க போய் அவங்கள வேலை வாங்குறது ஒரு தனித்துவம். அதை பண்ணாமல் சரி நம்ம வந்துட்டோம் அப்படின்ட்டு எங்கே பழசு ஹிட்டாக இருக்குன்னு எடுத்து போட்டுக்கிறது. அது எடுத்து யூஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு மரியாதைக்கு ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸு, சில ஃபார்மாலிட்டிஸு இதெல்லாம் இருக்குது. அதை பண்ணாமல் அவங்க பாட்டில் எடுத்து போட்டுட்டாங்க. ஒரு கால் பண்ணி கூட சொல்லலை. அதுக்கப்புறம் எல்லாமே சொன்னாங்க லீகலாக மூவ் பண்ணலான்னு. சொல்ல முடியாது, ஃப்யூச்சரில் மூவ் பண்ணாலும் பண்ணுவோம். ம்
இப்போ இப்போ ஒரு கருத்துள்ள பாட்டோ இல்லை ஒரு நல்ல முன்ன மாதிரி ஒரு பாட்டு இல்லையோ அப்படின்னு ஒரு த- கதை ஆசிரியர் பாடல் ஆசிரியருக்கு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு சினிமா துறையில அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது
பாடலாசிரியருக்கு மட்டும் வெற்றிடம் ஏற்படலை, கதாசிரியர்களுக்கும் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு. நல்ல வசன கருத்தாக்களும் முன்ன மாதிரி முதல் மரியாதையோ கிழக்கு போகும் சீமையிலேயோ கிழ அதுவோ இப்போ வர்றதில்லை. இப்போது வேறு மாதிரி டாம் டூம்னு வெறும் எலக்ட்ரானிக் சவுண்ட்ஸு தான் படமாக வருது. மியூசிக்னால் எலக்ட்ரானிக் சவுண்ட்ஸு தான். இப்போது திருப்பி திருப்பி நம்ம இளையராஜா தேவான்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அவங்க மாதிரி லைவில் யார் இன்றைக்கி மியூசிக் பண்ணுறாங்க? அது இல்லாததுனால இந்த குறைகள் ஏற்படுது. இனி அப்படி தான் சினிமா போயிட்டுருக்குன்னு தெரில, சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ரெண்டு மூணு படங்கள் நல்ல படங்கள் வந்து ஓடிட்டுருக்கு. மாமன் நல்லா போகுதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா போச்சு. எல்லாமே ரெண்டுமே ஹோம்லி ஸ்கிரிப்ட். அது அதனால் காலங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜனங்கள் ரசிகர்கள் கூட இவங்க நினச்சிட்டு இருக்காங்க ஏதோ அட்வான்ஸாக நம்ம பண்ணுறோம் அட்வான்ஸாக பண்ணுறோம் அப்படின்ட்டு எதையோ சவுண்டு. இப்போ அத்தனை குட் பேட் அக்லிங்கிற படத்தில் மாடர்ன் நல்ல மியூசிக் டைரக்டர் அவர் ஜி Prakash வந்து ஆயிரத்தில் ஒருவன் பண்ணவர். அவர் எவ்வளவோ டேலண்டட் பர்சன். அவர்கிட்ட ஒரு நல்ல சாங் வாங்க முடியலன்னா பழசை எடுத்து போட்டுக்கிறாங்க. அப்போ பழசை நோக்கி தானே போகிறாங்க.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த பாடல்கள் பஞ்சம் ஒரு பக்கம், கிராமிய ம- சார்ந்த படங்களே வந்து குறை குறைஞ்சு போச்சு. மண் மனம் சார்ந்த கதைகளுக்கு பஞ்சமா இப்போ?
பஞ்சமெல்லாம் கிடையாதுங்க, எடுக்கிறவங்களுக்கு தான் பஞ்சம். மறவங்க புதுசாக ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதையோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி கல்ச்சர் மாறிடுச்சு, மக்களுடைய மனப்பான்மையே மாறிடுச்சு. இன்றைக்கி போதை கலாச்சாரம் அது இது நிறைய அட்வான்ஸாக தான் போகிறாங்க. அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அம்மா அப்பா மாமன் மச்சான் பாசம் சித்தப்பா பெரியப்பாங்கிறது இந்த மண்ணை விட்டு போகவே போகாது. அதுக்குள்ளே சுற்றி இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கை. அதுலேயும் தமிழ் கலாச்சாரம்ங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. இவங்க அதை விட்டுட்டு இப்போ இப்போ இருக்கிற கலாச்சாரத்தோடு போய் அந்த மாதிரி போகிறதுனால தான் இதை விட்டு அவே போயிடுறாங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது படங்கள் ஓட மாட்டேங்குது இல்லையா? இப்போ குட் பேட் அக்லி ஓடலைன்னா கூட மாமன் ஓடுது.
லோ பட்ஜெட் படம்.
நீங்கள் லோ பட்ஜெட் படம். ரெண்டாவது அந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது ரொம்ப சின்ன பையன் டைரக்டர் வித்தியாசமாக ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த படத்துக்கு என்ன தேவையோ, அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை தவிர அதில் வேறு எதுவுமே கிடையாது.
என்ன?
இப்படியா எடுக்கிறாங்க இப்போது. இப்போ வர டைரக்டர்கள்லாம் அந்த படத்துலேருந்து கொஞ்சம், இந்த படத்துலேருந்து கொஞ்சம், இந்த படத்துலேருந்து கொஞ்சம். இப்போ நான் வந்து கதையே எழுத ஆரம்பிக்கலை, இப்போவே வந்து அந்த லொக்கேஷன் பார்க்கணுன்னு வரோம் இல்லையா? அவங்க அப்படி கிடையாது. ஒரு பத்து பேர் ஹோட்டலில் ரூம் போட்டு உட்காந்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி அந்த படத்தில் என்ன, அந்த படத்தில் பண்ண, கொரியன் படத்தில் என்ன, ஜப்பானீஸ் படத்தில் என்ன, இப்படி தான் எல்லாருமே பண்ணுறாங்க. அதுதான் இந்த சினிமாவினுடைய இப்போது இருக்கிற ஒரு சரியான பொசிஷனில் இல்லை.